ஒரு கிராமத்திற்குள் ஒளிந்திருக்கும் மிக புகழ்பெற்ற ஆலயத்தை தான் நாம் இன்று காணப்போகின்றோம். எங்குமே இறைவன், அதாவது சிவபெருமானுக்குத்தான் அருள். அவர் சொல்வதுதான் சட்டம். நான் தான் என்னுடைய பக்தர்கள், என்னுடைய பக்தர்களுக்கு நான் தான் அருள் தர வேண்டும் என்று ஒரு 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 அழிச்சாட்டியம் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க புராணங்கள்ல. அதாவது பார்வதி தாயார் வந்து அருள் கொடுத்தாலும் கூட நீ என்னிடமிருந்து நீ அனுமதி பெற்றாயா என்று தான் கேட்பார் சிவபெருமான். ஆனால் இங்கு முருகப்பெருமான் தான் முதலில் இருப்பார், அவருக்கு பின்னே தான் சிவபெருமான் அமர்ந்திருப்பார். இதோ இந்த ஆலயத்திற்கு நாம் செல்கின்றோம், வாருங்கள் என்னோடு. அந்த கிராமம் எங்கிருக்கின்றது என்றால் பொறையாறிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் மேற்கே. இந்த பொறையாறிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் மேற்கே சென்றால் நாம் காணப்போகும் ஒரு மிகப்பெரிய ஆலயம் அது திருவிடைக்கழி முருகன் கோவில். இதோ இதுதான் அதன் சாலை. இதோ அங்கு போய்க் கொண்டிருக்கின்றோம். நாம் அங்கு சென்றவுடன் அந்த கோவிலில் சந்திப்போம். இதோ இதுதான் அந்த ஆர்ச். இந்த நுழைவு வாயில் உள்ளே சென்றால்தான் நாம் இந்த முருகன் கோவிலை நாம் அடைய முடியும். திருவிடைக்கழி முருகன் ஆலயம் உள்ளே. இதுதான் ராஜகோபுரம். பழங்காலத்திய கோயில், அதாவது 1200 ஆண்டுகளில், அது 13ஆம் நூற்றாண்டில் தான் புதுப்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டிலேயே இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டது. இதுதான் ஆலய நுழைவு வாயில். நாம் உள்ளே செல்ல போகின்றோம். இதான் உங்கள் ஆலயத்தினுடைய நுழைவாயில். நுழைவாயில் வலது பக்கம் திரும்பினாலே ஒரு நிறைய ஒரு கல்வெட்டு, ஒரு அழகான கல்வெட்டு. என்ன என்று படிப்போம். சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம் திருவிடைக்கழி. இந்த மின் விளக்கு துவக்க விழா எப்போ செஞ்சுருக்காங்க? 11/10/1972 புதன்கிழமை மாலை. அதாவது அப்பொழுது எஸ் கணேசன் எம்எல்ஏ அப்படிங்கிறவர் மாயூர வட்டம் அப்படின்னு போட்டிருக்கு. மயிலாடுதுறை என்று தற்பொழுது அழைக்கப்படுகின்றது மாயூர் வட்டம். இது மாயூர் வட்டத்தில் தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. அதாவது திருமதி கோசி மணி அப்படிங்கிறவர், அதாவது டிஎம்கே அவர்களால் தான் இந்த ஒளி விளக்கு, அதாவது அந்த மின் விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. முதல்ல இது ஃபர்ஸ்ட் வந்து இது எலக்ட்ரிஃபிகேஷன் எப்போ பண்ணாங்க அந்த கோயிலில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு தான், 72 தான். உள்ள கோவில் உள்ளே வர்றோம். உள்ளே வந்தவுடன் வலதுபுறம் திரும்பினால் மிக அற்புதமான ஒரு கிராமிய மனம். அதுபோல் இடதுபுறத்தில் இதுபோல் ஒரு நீர்த்தேக்கம் வைத்திருக்கின்றார்கள். மிக அற்புதமான ஆலயம். ஒரு கொடிமரம். இது ராஜகோபுரத்துக்கு உள்ளேயே ஒரு தில்லை திருக்குமாரவாடி பாத யாத்திரை குழு வந்து ஒரு அழகான ஒரு ஒரு சின்ன மினி கோபுரம் வச்சுருக்காங்க. அந்த கொடிமரத்துக்கும் பெண்மரம் ஒரு ஆயிரங்கால் மண்டபம் போல ஒரு அநேகமாக 100 கால்கள் இருக்கும். 100 கால்கள் மண்டபம். ஐயா வணக்கம். ஆஹா, நமச்சிவாய வாழ்க. இந்த ஆலய திருவிடைக்கழி முருகன் கோயில் வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி வந்து முருகன் இருப்பார் அப்படிங்கிறாங்களே.
திருச்செந்தூர் அடுத்த ஸ்தலம். திருச்செந்தூர்ல சூரபத்மனை சம்ஹாரம் என்றார்.
சரிங்க.
சூரபத்மனுடைய இரண்டாவது மகன் இரண்யாசுரன்.
சரிங்க.
அந்த இரண்யாசுரனை தரங்கம்பாடிகளை சம்ஹாரம் பண்ணி இந்த க்ஷேத்திரத்தில் சிவபூஜை பண்ணார்.
சரி
குராமரத்துக்கு சிவபூஜை பண்ணார்.
சிவபூஜை பண்ணும்போது சுவாமி சந்தோஷப்பட்டு தன்னுடைய ஸ்தானத்தை குழந்தையான சுப்பிரமணியத்தை கொடுத்து பின்னால் ஒதுங்கியிருக்கார். இன்னும் தேவயானிக்கு இன்னும் கல்யாண மகளே தனி சந்தையை காத்துட்டு இருக்கா. தேவசனா வளர்த்த ஐராவதம் முடியான இந்திரன் சாட்சியா உள்ளார் நிப்பாட்டுறார். இந்த ஐராவது வாழ்ந்து சேர்த்து அழைச்சிட்டு போய் மீண்டும் திருமணம் பண்ண திருப்பரங்குன்றத்தில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு க்ஷேத்திரம்.
ஓஹோ.
தில்லையில் ஓடாது தடைபட்டு நின்று போன தேரை பல்லாண்டு பாடி ஓட வைத்த சேந்தனார். இந்த ஊரில் 9ஆம் திருவிசைப்பால 11 பாடல் பாடி முக்கிய இந்த ஒரு க்ஷேத்திரம். ஆனால் இந்த க்ஷேத்திரத்தில் பஞ்சமூர்த்தியுமே சுப்பிரமணியம் வந்து அருள்பாலிக்க ஒரு ஸ்தலம். கௌமாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ஸ்தலம். அருள்
பஞ்சமூர்த்திகளும் வந்து அருள் பாலிக்கக்கூடிய ஸ்தலம்.
சுப்பிரமணிய சுவாமி வந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்.
பஞ்சமூர்த்திகளும் சுப்பிரமணிய சுவாமிக்கு அருள் பாலிக்கிற ஸ்தலம்.
பஞ்சமூர்த்தியுமே சுப்பிரமணிய சுவாமி தான்.
பஞ்சமூர்த்தி. ஓஹோஹோ, பஞ்சமூர்த்திகளுமே ஒரே ஸ்வரூபம். அது அதுபோல் இப்போ தெய்வசானைக்கு வந்து திருமணமாகலை அப்படிங்கிறீங்களே அவங்க.
ஆமாம், சோமாஸ்கந்த ஸ்தானம். இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஓஹோ,
இல்லை, கல்யாணம் ஆகாத ஒரு ஸ்தலம் தேவியஸ்தானம்.
ஓ, இதுதான் உங்களுடைய சந்நிதி இது.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு க்ஷேத்திரம். ஆமாம்,
ஓஹோ, தெய்வசனை சந்நிதி தனியே இருக்கிறாங்க இங்கே. அதுமாதிரி வள்ளிக்கு தனியே ஒரு சன்னி இங்கே வள்ளி கிடையாதுங்க.
பள்ளி கிடையாது, பள்ளி கிடையாது, தேவஸ்தானம் மட்டும்தான்.
தெய்வசனை மட்டும் உள்ள ஒரு ஆலயம்.
ஆமாம் ஆமாம்,
அது ஒரு சிறப்பு இல்லை. ஆஹா, முருகப்பெருமானை வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி இருப்பாருங்க நீங்கள்.
முன்னாடி ஒரு க்ஷேத்திரம்.
ஓஹோ, ரொம்ப நன்றிங்கய்யா.
மற்ற சிவாலயங்கள்லாம் சுவாமி மட்டும் தான் முன்னாடி இருப்பார்.
ஆஹா,
இந்த சுப்பிரமணிய க்ஷேத்திரத்தில் சுப்பிரமணிய தான் முன்னாடி முக்கியத்துவம்.
எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படிங்கிறது மோரல்ல சொல்லாமல் அது
கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஆலயம், பாடல்பட்ட ஸ்தலம்,
அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஸ்தலங்கிறீங்க. இது பாட மற்றபடி நால்வர் பாடியிருக்காங்களா? அப்பர் தெரிஞ்சாலும் வைப்பு ஸ்தலம் தான் அது.
நால்வர் பாடல்பட்ட ஸ்தலம், வைப்பு ஸ்தலம் தான்.
வைப்பு ஸ்தலம். ஒரு கால் நம்ம என்ன நினைக்கலாம், அது 1200 300 அப்படி இருக்கலாமா? இல்லை 1000 ஆயிற்று.
1200 ஆண்டுகள், 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஸ்தலம். அதாவது 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்தலம் தான்.
ஓஹோ
அதுக்கு முன்னாடி வசிஷ்ட பூஜை பண்ண சிவாலயம். ஆனால் 3600 ஆண்டுகள் பழமையான ஒரு ஸ்தலம்.
ஓஹோ, 3000. அது குப்தர்கள் பேரரசுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்களா?
3600 ஆண்டுகள் பழமையான. ஆமாம்,
சரிங்க.
7 மணி, 7 மணி மதியம் 1 மணிக்கு நடை அடைப்பு.
நடை திறப்பு வந்து 7 மணி. 1 மணிக்கு நடை அடைச்சிருவாங்க.
சாயங்காலம் 4:30க்கு நடை திறப்பு.
சரிங்க
8:30க்கு நடை அடைப்பு.
சரிங்க. இது திருவிழா எப்போ இது எந்த மாதம் நடக்கும் அது?
மாதத்தில் வருஷத்தில் வைகாசி சதய திருவிழா 10 நாள் 10 நாள் 10 நாள் பிரம்மோற்சவம் உண்டு.
சரிங்க
அப்புறம் ஐப்பசி கந்த சஷ்டி திருவிழா.
சரிங்க.
அப்புறம் மாதத்தில் வருஷத்தில் சித்திரை 1லேருந்து பங்குனி மாதம் நடக்கக்கூடிய திருவிழா அனைத்தும் சுப்பிரமணிய சுவாமிக்கு தான் முன்னாடி முக்கியத்துவம்.
ஆஹா,
இங்கே கும்பாபிஷேகம் ஒரு ஆவணி 30ஆம் தேதி கும்பாபிஷேகம்.
ஓஹோ, இல்லையா கும்பாபிஷேகம் பண்ணாங்கல்ல ஆவணி 30.
ஆமாம், செப்டம்பர் 15ஆம் தேதி கும்பாபிஷேகம்.
ம், அது சரிங்க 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 சரி. வேறு என்ன சிறப்பு இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் சொல்கிற? அந்த தெய்வசேனை வந்து திருமணமாகாமல் கன்னிப்பெண்ணாக இருக்கிறது ஒரு இது ஒன்று. அடுத்தது வந்து முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கிறது. அதெல்லாமல் வேறு என்ன சிறப்புகள் இந்த ஆலயத்தில்?
அதான் அந்த ஸ்தல விருட்சம் குராமரம்.
ஓஹோ
அந்த குராமரத்துக்கு முருகன் உருவம் இல்லாமல் அருவமாக இருக்கார்.
ஓஹோ,
எல்லாம் அந்த ஸ்தலம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகன் வந்து பலிபிடமாக இருப்பார்.
அது எங்கே இருக்குது?
பத்திரலிங்கம் வெளிப்பிரகாரத்தை வடவண்ட செல்ல இருக்குது.
அது எங்கே இருக்குது? அது வெளிப்படுறது வடவண்ட சைடு. என்ன மரம் அது?
ஆமாம், குரா குராமரம்.
உரா. அதுதான் தலை விருட்சம்.
குராவை திருப்பினா அந்த அர்த்தமாக ராகுன் ஆகும்.
ஓ, தலை விருட்சமா அதான்.
ஸ்தல விருட்சம் அதான்.
ஆ, சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. உங்கள் பேர் சொல்லுங்க.
ரபி ராஜேஷ் சிவாச்சாரியா.
ராஜேஷ் ராஜா சிவாச்சாரியார். நீங்கள் ராஜேஷ் சிவாச்சாரியார்.
ராஜேஷ் சிவாச்சாரியா.
சரி, நன்றிங்கய்யா.
ர ந.
இந்த கோவிலில் தினம்தோறும் 1 மணி அளவில் அன்னதானம் நடைபெறுகின்றது. ஒரு சுமார் 50 பேர் சாப்பிடுவாங்களாமா? ஆமாம். கோவிலினுடைய ஆலயத்தினுடைய உட்புற தோற்றம் வந்து ரொம்ப ஒரு வனப்பாக தெரிகிறதுங்க. மிக அருமையான அந்த சிவாச்சாரியார் சொன்னது மாதிரி ஒரு குப்தர்கள் பேரரசின் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இது 1800 வருஷம் பழமையானது அப்படின்னாரு. இப்போ 2000 கணக்கப்பட்டால் கூட ஒரு 250, அதாவது 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறது ஊர்ஜிதம் ஆகிறது. இது வந்து விமானம், இதுதான் மூலவரனுடைய விமானம். மிக ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். குரு தட்சிணாமூர்த்தி அவங்களுக்கு தனியே ஒரு சன்னதி. அதுபோல் எல்லா ஆலயத்திலும் உள்ளது போல தான் இந்த புதுசாக இந்த இதில் என்ன என்ன நம்ம இந்த ஆலயத்தில் வந்து ஒரு புதுமை இருக்கின்றது என்பதை மட்டும் நம்ம பார்ப்போம். பாருங்களேன், இங்கே வந்து ஸ்ரீ நவசக்தி அம்மன் அப்படின்னு இருக்குது இங்கே. இது எந்த ஆலயத்திலும் நம்ம பார்க்கல அது. ஆமாம், இது நவசக்தி அம்மன் அப்படின்னு போட்டிருக்குது. இதில் இது கூட நவகிரகங்களோ அப்படின்னு கூட நினச்சோம் நம்ம. கடைசியில் நவசக்தி அம்மன் அது. இந்த கோவிலினுடைய உட்புற வெளிப்புற சுவர்களுடைய அந்த அந்த அதில் அமைக்கப்பட்டுள்ள அந்த கற்களை பார்த்தாலே தெரிகிறது. அந்த கருங்கற்கள், அந்த கருங்கற்களினுடைய இதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அது இந்த மாதிரியான கருங்கற்கள் எல்லாம் அது 1700 அல்லது 800 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள இது கற்கள், அவைதான் இந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு ஆலயத்தை நம்ம படம் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் சொன்னார். அந்த பழமை மாறாத மிக அழகாக இருக்கும் ஆலயங்களில் இதுவும் ஒன்று. அதிலிருந்து நம்ம கீழே இறங்கும் பொழுது இது மாதிரி நந்தித்தேவர் ஏதோ ஒரு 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 விக்கிரகம், ஒரு ஸ்தூபியாக அமைக்கப்பட்டுள்ளது, ஒரு மாடஸ்தூபி போல. அதுபோல் பின்புறம் ஒரு சந்நிதி முருகப்பெருமான் போலத்தான் தெரிகிறது அது. அதுபோல் லிங்கங்கள் மற்றும் சில ஸ்தூபிகள். இதெல்லாம் என்ன ஏது, இதெல்லாம் பேர் என்ன அப்படின்னு நம்ம கேட்பதற்கு அவர்கள் வந்து ஒன்றும் ஒரு இது அப்படி இப்படிலாம் சொல்ல அவங்க. பாருங்க, நிறைய மிக பழமையான ஆலயம் என்பதில் எந்த எல்லளவும் ஒரு சந்தேகம் இல்லை. இது நவீனப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயம் இந்த வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோய் நொடிகள் அனைத்தும் இம்மாதிரியான ஆலயங்களுக்கு உள்ளே வரும் பொழுது நமக்கு தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இதில் உள்ள அந்த சுவாச காற்று மிக மென்மையான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா உள்ளே ஒரு விதமான சாம்பிராணி இவ்வளவுக்கும் அங்கே ஒரு பூஜை புனஸ்காரம் நடந்து அப்படி அல்ல, இது ஒரு மனம் கமழ்கிறது. அது இயற்கையாகவே இங்கு ஒரு சாம்பிராணி மனம் கமழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உள்ளே உள்ள கோபுரம், அது உட்பிரகாரம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம வெளிப்பிரகாரம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இது வெளிப்பிரகாரம்னா இந்த மதில் சுவர் எல்லாம் இப்பொழுது அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த சுவர்கள் எல்லாம் பழமை வாய்ந்தது. வலப்புறத்தில் பார்க்கும் நாம் இந்த உட்கோபுர, அதாவது உட்பிரகாரத்தினுடைய வெளிச்சுவர் இது. இது வெளிப்பிரகாரத்தினுடைய வெளிச்சுவர் இது. அது புதுமையாக அமைக்கப்பட்டது. இப்போ வெளிப்பிரகாரத்தில் தான் நம்ம வந்துட்டுருக்குறோம். இதுதான் உங்களுக்கு குரு மூலை. இந்த ஆலயத்தினுடைய குரு மூலை அது. அங்கு குரு மூலையில் ஒரு விநாயகர் மிக அற்புதமாக அமர்ந்த அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா எந்த கோயிலுக்கு போனாலுமே இந்த கன்னி மூலையில் உள்ள வெளிப்பிரகாரத்தில் உள்ள கன்னி மூலையில் உள்ள விநாயகப் பெருமானை தரிசிக்க வேண்டும், வேண்டிக் கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பார்கள். அந்த விநாயகரை வணங்கி சற்று வடப்புறம் திரும்பினால் ஒரு தல விருட்சம். இதுவும் ஒரு தல விருட்சம் அப்படிங்கிறாங்க. நுணாமரம் அப்படின்னாரு இது. ஆனால் முக்கியமான தல விருட்சம் என்ன அப்படின்னா அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அது என்ன மரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராகு அப்படின்னு இருக்குல்ல, அதை அப்படி திருப்பி போட்டிங்கன்னா குரா. அந்த குரா மரம் தான் இந்த ஆலயத்தினுடைய உண்மையான, அதாவது உண்மையானங்கிறத விட ஒரு பிரதானமான ஒரு தலவிருட்சம். தலவிருட்சத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை, ஒரு முக்கியமான செய்தி ஒளிந்து கிடக்கின்றது. அதை நான் பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த தலவிருட்சம் எங்கே வந்து இந்த தொட்டில் கட்டி அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த நுணா அந்த தலவிருட்சத்தை திரும்பி இந்த இன்னொரு பிரதானமான ஒரு தலவிருட்சம் போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, என்னமோ ஒரு மிகப்பெரிய உண்மை ஒளிந்து கிடக்கிறது அப்படின்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமான செய்திங்க. அதாவது சிவாச்சாரியார் சொன்னது போல் இங்கே வந்து இறைவன் சிலை வடிவத்தில், அதாவது உருவத்தில் தென்பட்டு நமக்கு கண்களுக்கு இப்படி தான் இறைவன் இருப்பான் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. இதான் குரா மரம் அப்படிங்கிறது. இந்த குரா மரத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் வந்து ஒரு அரூபமாக காட்சியளிக்கின்றான். இங்கே சிலை வடிவத்தில் ஒரு இறைவன் இருக்க மாட்டான். ஆனால் முருகப்பெருமானே இந்த மரம், இந்த மரமே முருகப்பெருமான் அப்படிங்கிறாங்க. இதுதான் அந்த குரா மரம் என்பது. அதாவது இறைவன் முருகப்பெருமான் அவன் அரூபமாக காட்சியளிக்கும் ஒரு இடம் இது. ஆக சிலை வடிவில் இங்கே எந்த ஒரு சிலையும் இருக்காது. முருகப்பெருமான் சிலை வடிவத்தில் இருக்க மாட்டான். இந்த மரமே முருகப்பெருமான் அப்படிங்கிறாங்க. இதுதான் அந்த மரம். அந்த மரம் இதுதான் மிக அற்புதமான ஒரு மரம். அந்த மரத்திற்கு பெயர் குரா மரம் அப்படிங்கிறாங்க.
இதிலும் தொட்டில் கட்டி, அதாவது வேண்டுதல், அவங்க வந்து ஒரு ப்ரேயர், ஒரு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வந்து அந்த திருமணமாகலைன்னா மாங்கல்ய கயிறு கட்டுறாங்க. அது மாதிரி இந்த குழந்தை வேண்டுபவர்கள் தொட்டில் கட்டி செல்கின்றார்கள். இது நம்ம அந்த குரா மரத்தின் தான் வலம் வர்றப்பது. எனது வலம் வருவது சிறப்பு அப்படிங்கிறாங்க. ஒரு இலைகளை பார்த்தால் பெண்ணை இலை போல் தெரிகின்றது, ஆனால் பெண்ணை மரம் அல்ல. அந்த குரா மரம் அதனுடைய எக்ஸ்பான்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா குராவடி மரம் அப்படிங்கிறாங்க. அது அதில் கூட எழுதியிருக்கு பாருங்க, குராவடி மரம் அப்படின்னு எழுதியிருக்கிறதுல. இதுதாங்க குராவடி குமரன் அப்படிங்கிறாங்க. கூடவே வருவான். இறைவன் சிலை வடிவில் இல்லாது ஒரு அரூபமாக காட்சியளிக்கும் ஒரு இடம் இது. மிக முக்கியமான ஸ்தலம் அப்படிங்கிறாங்க இந்த இடத்த. இது மற்றொரு கோணத்திலிருந்து நாம் இந்த குராவடி மரத்தை நாம் காண்கின்றோம். அரூபமாக இறைவன் காட்சி தரும் இடம். ஆலயத்தினுடைய உட்பிரகார வெளிச்சுவர் அது. இந்த சொன்னோம் இல்லையா, மிக பழமை வாய்ந்த ஒரு கற்கள் அப்படிங்கிறதுக்கான சான்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இதை செதுக்கப்பட்டு உள்ளது. இதெல்லாம் 2ஆம் நூற்றாண்டு, அதாவது 200 கிபி 200 300களில் தான் இந்த மாதிரியான ஸ்தூபிகளெல்லாம் நாம் காண முடியும் அப்படிங்கிறாங்க. இது மிக பழமையான ஆலயத்தில் தான் பார்க்க முடியும் நம்ம. அந்த குராவடி மரத்திற்கு எதிர்புறம் உள்ள ஒரு சந்நிதி. இது மிக அதிகமான எல்லா சிவன் கோயிலும் இதை பார்க்க முடியாது நம்ம. அது இது பாருங்கள், அருள்மிகு திருக்காமேஸ்வரர் சிவபெருமான் மற்றொரு நாமகரணத்தில் இருக்கின்றார் இங்கு. ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலும் மரங்கள் நிறைய. இது மாமரம். இது என்னங்க இந்த மரம் மரம் அப்படிங்கிறீங்களா அப்படின்னா, இது கிராமப்புறத்தில் அமைந்த கோயில். அதிலும் கூட ஒரு புஞ்சை, அதாவது ஒரு புன்சை ஒரு கிராமம் இது. எங்கே பார்த்தாலும் நிறைய மரங்கள், மாமரங்கள் நிறைய. இது ஒரு தலவிருட்சம் இல்லை என்றாலும் கூட இது ஒரு மாமரம். இது பழைய காலத்திலிருந்து மரம் உள்ளது என்கின்றார்கள். பழமையான கோவில் தானே புகழ் அடைந்து அது நிற்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இது HRMS கண்ட்ரோலில் தான் இருக்குது இந்த கோவில், யாகசாலை இது. இங்குள்ள மக்களும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, இந்த கோவிலை புதுப்பிப்பதற்காக ஏதோ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று மட்டும் தெரிகிறது.
இதுதான் கோமாதா களம் அப்படிங்கிறது. அது அழகாக அன்னதான கூடம், அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தினமும் 1 மணி அளவில் அன்னதானம் உண்டுங்க என்கின்றார்கள். நன்றி நேயர்களே. ஒரு அற்புதமான ஆலயத்திலிருந்து நாம் விடைபெறுகின்றோம். திருவிடைக்கழி முருகன் கோவில் இது. அதாவது சிவபெருமானை கொஞ்சம் ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு மகன் முருகப்பெருமான் முன்னின்று வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த இடம் அப்படிங்கிறாங்க. அதனால்தான் இங்கு உள்ளே மூலவர் சிவபெருமான் சற்று பின்னே அமர்ந்திருப்பார், முன்னே முருகன் அமர்ந்திருப்பார். அப்படி அமர்ந்திருக்கும் ஒரே ஒரு ஸ்தலம் அநேகமாக உலகத்திலேயே இது ஒரு ஆலயம்தான் என்பது ஒரு சிறப்பு. மற்றும் ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். இது MAHENDIRAN GLOBAL TV.